அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ருசியான கிறிஸ்பியான beef kola urundai எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சியும் பூண்டையும் நான் முழுசாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதை கூட சேர்த்து இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே கறியை அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு அரைப்படாது. அதனால அந்த மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறி சேர்த்து அரைக்கணும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ கறியை நல்லா மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எலும்பெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கடையிலே வந்து கொத்து கறியாக கிடைக்கும், அந்த கறியை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கறியாக வந்து இந்த மாதிரி கூட செய்யலாம். சில டைமில் beef வேகாது, ரொம்ப நேரம் ஆகும் எவ்வளோதான் வேக வச்சாலும். அந்த மாதிரி கறியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இது வந்து முழுசாக நம்ம கறியை கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா குழம்புல போட்ட கறியெல்லாம் யாரும் சாப்பிடாம இருக்குது, வேகாமல் இருக்குன்னா அதை கூட இந்த மாதிரி கோலா உருண்டை செய்யலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் இன்னொரு மசாலாவும் நான் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்தளவுக்கு கொத்தமல்லி, ஒரு 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து 1 2 அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து அரைக்காமல் இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியை கட் பண்ணிட்டும் சேர்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது அந்த பீஃப்லேருந்து வர கவுச்சி ஸ்மெல் அடிக்காது, டேஸ்ட்டு நல்லா எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கரம் மசாலான்றது ஒன்றும் இல்லை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் பொடி பண்ணி பிரியாணிக்கு வச்சுப்போம்ல, அதுலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கும் போது கிராம்பு, பட்டை, ஏலக்காவை ரெண்டு ரெண்டு சேர்த்து அரைச்சிக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக முட்டைக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி பொரிச்சிட வேண்டியது தான். உருண்டை பிடிக்கும் போது நம்ம மீடியம் சைஸில் பொரிக்கணும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோன்றனால ரொம்ப நேரம் எடுக்காது வேகிறதுக்கு. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால நல்லா கிறிஸ்பியாகவும் பொரியும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து பொரிச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான beef kola urundai ரெடி. இதே மாதிரி நிறைய டேஸ்டியான ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.